பிரியா அன்மியூட் பண்ணிருக்கேன், அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
Good morning brother, I am Priya Vigneswaran, silver director. ரொம்ப ரொம்ப thank you brother இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட அப்ளையன்ஸ் நான் வந்து thank பண்ண விரும்புகிறேன். ஸோ பார்த்திபன் பிரதர் அண்ட் ஜெகதீஷ் பிரதருக்கு ரொம்ப ரொம்ப thanks இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு, வெஸ்டீஜ் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. நான் சொல்ல போகிற சப்ளிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Gluco Health and black soil தான். ஸோ இது வந்து என்னோட ஹஸ்பண்ட்காக நான் சஜஸ்ட் பண்ணது. ஸோ ஹஸ்பண்ட் வந்து சுகர் இருந்தது. ஃபாஸ்டிங்ல வந்து பார்த்தீங்கன்னா 108 210 இருந்துச்சு ஃபாஸ்டிங்ல. ஸோ சாப்பிட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா 350 இருந்துச்சு. ஸோ குளுக்கோ ஹெல்த் வந்து நான் சஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட சுகர் லெவல் அப்படியே லோ ஆயிடுச்சு. ஸோ எப்படின்னா காலையில ஒன்று எடுத்துப்பாங்க, நைட் ஒன்று எடுத்துப்பாங்க. ஸோ இப்படிதான் எடுத்துட்டாங்க. ஆஃப்டர் ஃபுட் எடுத்துக்கிட்டாங்க. மெட்ஃபார்மினும் சேர்த்து எடுத்துக்கிட்டாங்க. ஆல்ரெடி கொடுத்துருக்க மெடிசனோட சேர்த்து தான் இதை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ரெடியூஸ் ஆச்சு. ஒரு லெவலில் பார்த்தீங்கன்னா நார்மல் லெவலுக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து மெட்ஃபார்மினே ஸ்டாப் பண்ணிட்டு குளுக்கோ ஹெல்த் மட்டும் தான் கண்டினியூ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான ப்ராடக்ட். தயவு செஞ்சு எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், இதனால ஏதாச்சும் நமக்கு சைட் எஃபெக்ட் வருமா அப்படின்னு யோசிக்காதீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் என்னோட இன்ட்ரடக்ஷன் கொடுக்கறதுக்கு மறந்துட்டேன். நான் வந்து ஒரு ஸ்டாஃப் நர்ஸ், கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ்ல ஒர்க் பண்ற ஸ்டாஃப் நர்ஸ். நான் பிஎஸ்சி நர்சிங் முடிச்சுட்டு எம்எஸ்சி சைக்காலஜி படிச்சிருக்கேன். ஸோ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்மசிஸ்ட், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தான் அவருமே ஒர்க் பண்றாரு. ரெண்டு பேருமே கவர்மெண்ட் ஹோல்டர், ஓகேங்களா? ஸோ ரெண்டு பேருமே மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்துமே நாங்கள் மெட்ஃபார்மினை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இதை எடுத்தோம். ஆக்சுவலாக இப்போ வந்து குளுக்கோ ஹெல்த் எடுத்ததுக்கு அப்புறம் நார்மலாக ஃபீல் பண்றாரு. ஸோ நார்மலாகவே ஆயிடுச்சு. குளுக்கோஸோட லெவல் வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா 120 130 அந்த மாதிரி தான் இருக்கு. ஸோ அடுத்த சப்ளிமெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிளாக்ஸ் ஆயில். ஃபிளாக்ஸ் ஆயில் எதுக்காக கொடுத்தேன் அப்படின்னா என் ஹஸ்பண்ட் வந்து 160 100 இருந்துச்சு பிபி லெவல். அதுக்காக மெடிசன்ஸ் எல்லாம் அவர் எதுவுமே எடுத்துக்கல. ஃபிளாக்ஸ் ஆயிலும் வீட்டில் வந்து ரைஸ் பிரான் ஆயில் தான் சேஞ்ச் பண்ணோம். ஸோ இது ரெண்டும் சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா அவரோட சுகரோட பிபியோட லெவலுமே வந்து குறைஞ்சிருச்சு. இப்போ நார்மலா வந்து மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. 120 80 அந்த லெவல் தான் மெயின்டைன் ஆயிட்டு இருக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நான் என்னோட கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு வந்ததுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வந்து கவர்மெண்ட் ஜாபை விட்டுட்டு வெஸ்டீஜ் தான் ஃபுல் டைமா நான் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ரீசன் வந்து வெஸ்டீஜ் எனக்கு பிடிச்சி நான் பிசினஸா எடுத்து பண்றதுனால நான் அது வந்து விட்டுட்டு வந்தேன். செகண்ட் ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஹெல்த் இஷ்யூ. ஸோ நான் பாட்டுக்கு வேலைக்கு போயிடுவேன், எதுவுமே சமைச்சு கொடுக்க முடியாது, என் ஹஸ்பண்ட்க்கோ என் பசங்களுக்கோ பசங்களை பாத்துக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன், வேலைக்கு போயிட்டு வந்துட்டு குழந்தை கவனிக்க முடியாம, ஹஸ்பண்ட் கவனிக்க முடியாம ஹெல்த் இஷ்யூல போனதுனால ஸோ கண்டிப்பா இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும், அது இல்லாம நம்ம இன்கமும் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ஹெல்த் சப்ளிமெண்ட் அப்படிங்கறத என் ஹஸ்பண்ட்க்கு கொடுத்தேன். ஸோ இன்னைக்கு ஹாப்பியான லைஃப் நாங்க லீட் பண்றோம், ஒன்னா ஒரு குடும்பமா நாங்க வாழ்றோம் அப்படின்னா அதுக்கு முதல் காரணம் என்னன்னா வெஸ்டீஜ் தான், ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் எவ்வளோ பேர் வந்து ஃபேமிலியை விட்டுட்டு வேற எங்கெல்லாமோ ஸ்டே பண்ணி அப்படியெல்லாம் வந்து காசுக்காக வந்து வெளியில போய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ கண்ணை மூடிட்டு வெஸ்டீஜ்ல ஒர்க் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், தயவு செஞ்சு ஒர்க் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா உங்க எல்லாராலையும் இன்கம் பண்ண முடியும். அதுவும் சப்ளிமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா கடவுள் கொடுத்த வரம்னு தான் சொல்லுவேன் உண்மையாவே. ஸோ இந்த மாதிரி ஒரு அதாவது இங்கிலீஷ் மெடிசன், அலோபதி மெடிசன்ஸே ஸ்டாப் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஹெல்த் ப்ராடக்டால முடியுமா அப்படிங்கிறது எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம் தான். ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே. எங்க வீட்டில் யூஸ் பண்ணாத சப்ளிமெண்ட்ஸே கிடையாது. மல்டி விட்டமின் சப்ளி ஸ்ப்ரே, அப்புறம் பி காம்ப்ளெக்ஸ் சப்ளி ஸ்ப்ரே, எனக்கு வந்து வெஸ்லீம், டாக்ஸிக்ளீன், அப்புறம் குளுக்கோ கொலஜன் எடுத்துட்டு இருக்கோம், எல்லாஜன் எடுத்துட்டு இருக்கோம், சிபத்தான் எடுக்கிறோம், ஸ்பைருலினா, நோனி, ஆம்லா, எல்லா சப்ளிமெண்ட்ஸும் நாங்கள் எடுத்துட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? இன்க்ளூடிங் அயன் அண்ட் ஃபோலிக் வரைக்கும் நான் கொடுத்துருக்கேன். எங்க நாத்தனாருக்கு அயன் அண்ட் ஃபோலிக் கொடுத்து பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ற லெவலுக்கு, ஒரு காம்ப்ளிகேட்டடான லெவலுக்கு போன ஒரு கண்டிஷன்ல கூட பிரெக்னென்ட் ஆயிருந்தாங்க. 8 மந்த்ஸ் பிரெக்னன்சி டைம்ல பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஸோ நம்மளோட அயன் ஃபோலிக் தான் கொடுத்தேன். கொடுத்து வித்தின் 15 டேஸ்ல அவங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது. ஸோ இந்த டெஸ்டிமோனி வந்து நான் எல்லாருக்கும், எனக்கு கீழே வர எல்லா லைஃப் லைனுக்கும் நான் ஷேர் பண்ணுவேன். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கு உண்மையாவே. சப்ளிமெண்ட்ஸ் எல்லாரும் எடுத்துக்கோங்க. Thank you visual, thank you brother.
Thank you, thank you ma'am. Thank you.